ஒரு முறை பிறந்தேன் ஒரு முறை பிறந்தேன் உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன் மனதில் உன்னை சுமப்பதினாலே மரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன் என் கண்ணில் உடை வைத்தேன் காட்சிகளை பார்ப்பேன் ஒரு நிமிடம் உடை மறக்க முயன்றதிலே தோற்றே நீயே என் இதயபடி நீயே என் ஜீவரடி ஒரு முறை பேருந்த ஒரு முறை பிறந்தேன் உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன் மனதினில் உன்னை பதினாலே அரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன் என் கண்ணில் உழை வைத்தேன் காட்சிகளை பார்ப்பேன் ஒரு நிமிட உனைமாறுக்க முயன்றதிலே தோற்றேன் நீயே என் இதயமடி நீயே என் ஜீவனடி ஓந்த நற்றி மீதிலே துளி வேர்வை வரலாகுமா சின்னதாக நீயும் தான் முகம் சுழித்தால் மனம் தாங்குமா உன் கண்ணிலே துளி நீரையும் நீ சிந்தவும் விடமாட்டே உன்னிழலையும் தரை மீதியிலே நடமாடவும் இடமாட்டே ஒரே உடல் ஒரே உயிர் ஒரே பணம் நினைக்க இணைக்கிறது நீயே என் இதயமடி நீயே என் ஜீவனடி காற்று வீசும் மாலையில் கடற்கரையில் நடைபோடனும் உண்மடிதான் பாய் மரம் படகேறி திசை மாறணும் ஒளி வீசிடும் இரு கண்கள் தான் வெளி காத்திடும் அடல் கரையா கரை சேரவே மனம் இல்லையே என்னை தோற்றினால் அது பிழையா நெஞ்சுக்குள்ளே உன்னை வைத்து பூட்டி விட்டு சாவி விட்டு நீய என் இதயமடா நீயே என் ஜீவனடா ஒரு முறை பிறந்தேன் ஒரு முறை பிறந்தேன் உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன் மனதினில் உன்னை சுமப்பரி நாளை மரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன் என் கண்ணில் உடை வைத்து காட்சிகளை பார்ப்பேன் ஒரு நிமிடம் உடை மாறுக என்றதிலே தோற்றே நீயே என் இதயவடா நீயே என் ஜீவரடா